அனைவருக்கும் வணக்கம். வாசகர்களால் நான், வாசகர்களுக்காக நான். மனிதன் என்ற தலைப்பில் ஒரு கவிதையை பார்க்கலாம். மனிதர்கள் அனைவருமே மனதில் கற்பனைகளை வளர்த்து கொண்டு, மனதில் கனவுகளை வளர்த்து கொண்டு, மற்றவர்களைப் போல் வாழ வேண்டும் என நினைத்து கொண்டு, மனதளவில் எண்ணங்களை அலையலையாக ஓட விட்டு கொண்டு, மனதில் கற்பனைகளை வீசிக்கொண்டு, மனதில் கனவுகளை நினைவு மாதிரியே நினைத்து கொண்டு மனிதன் நடைமுறையில் நாம் இருக்கின்றோம் என ஆசையோடு மனிதர்கள் அனைவருமே காலத்தை விரயம் செய்து கொண்டு மற்றவர்களைப் போல் நாம் இருக்க வேண்டும் என்று எண்ணாமல் மற்றவர்களை விட நாம் சிறந்தவர்கள் என்று நினைத்து மனதில் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு மனோதைரியத்தை வளர்த்து கொண்டு மனிதனாகப்பட்டவன் தன்னம்பிக்கை மற்றும் மனோதைரியம் வளர்த்து கொண்டு மனிதன் இடைவிடாமல் முயற்சிகளை மேற்கொண்டு மனிதர்கள் அனைவருமே மற்றவர்களை விட நாம் சிறந்தவர்கள், மற்றவர்களை விட நாம் அனைத்திலும் மேலோங்கி நிற்பவர்கள், மற்றவர்களை விட நாம் சிறப்பாக வாழ முடியும் என நினைத்து மனிதன் கனவுகளையும் கற்பனைகளையும் விட்டு ஒழித்துவிட்டு மனிதன் நடைமுறையில் உழைப்பை பெருக்கி மனிதர்கள் அனைவருமே மற்றற்ற மகிழ்ச்சியோடு மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வாழ வைக்கவும் மனிதன் தானும் மகிழ்ச்சியாக வாழவும் மனிதர்கள் அனைவருமே முயற்சி செய்ய வேண்டும். மனிதன் முயன்றால் முடியாதது இல்லை. மனிதனாகப்பட்டவன் நினைத்தால் எதையும் சாதிக்கலாம். மனிதன் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என மனதில் உறுதி பூண்டு வாழ வேண்டும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS Soma, Coimbatore.